வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தோல் நோய் வரிசையில் வந்து பல்வேறு தலங்களை வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஸ்தலம், ஒரு கோயில் இரண்டு இடத்துல அமைந்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு ஸ்தலம், ஒரு மிகப்பெரிய, அதாவது நவக்கிரகங்கள் வழிபாடுனாலே முக்கிய இடத்தை வகிக்கக்கூடிய சூரியனார் கோயில். அந்த கோயிலை பற்றி அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. அது வந்து ஒரு உப கோயில், இது பல்வேறு யாருக்கும் தெரியாது. அதனுடைய மெயின் கோயில் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா திருமங்கலக்குடியில் உள்ள ஸ்ரீ பிராணநாதேஸ்வரர் அப்படிங்கிற கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா மூர்த்தி, ஸ்தலம், அதே நேரம் தீர்த்தம், இப்படிப்பட்ட பல்வேறு மகிமைகளை கொண்ட ஒரு இது. எல்லா கோயிலையும் வந்து பானம் லிங்கத்தை விட ஆவுடையை விட பானத்தோட அளவு வந்து சிறியதாகத்தான் இருக்கும். ஆனால் இங்கே பானத்தோட அளவு வந்து பெரியதாக இருக்கிறனால நின்ற திருமேனி லிங்கம் என்ற பெயரால் வந்து அழைக்கப்படுது. ஒரு முறை வந்து அகஸ்திய மாமுனிவர் வந்து தரிசனத்திற்காக இங்கு வரும் பொழுது என்ன ஆயிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவருக்காக காட்சி கொடுப்பதற்காக இறைவன் வந்து உயர்ந்த நிலையில் காட்சி கொடுத்ததாக செய்திகள் வர்றதுனால நின்ற திருமேனி லிங்கம் அப்படிங்கிற பேரில் வந்து இது அழைக்கப்படுது. இறைவி பெயர் வந்து மங்களாம்பிகை. மரம் ஸ்தல விருட்சம் வந்து கோங்கு மரம். அதில் முக்கியமான தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னு கேட்டிங்கன்னா மங்கள தீர்த்தம். இதனுடைய ஸ்தல வரலாறுல பார்க்கும் பொழுது ஒரு தடவை வந்து வந்து பார்த்திங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரி. காலமா மாமுனிவர் அவருக்கு வந்த தோல் நோயை, உண்டான தோல் நோயை வந்து நவக்கிரகங்கள் வந்து குணப்படுத்தியதுனால வந்து கோபமுற்ற பிரம்மா வந்து நவக்கிரகங்களுக்கு தோல் நோய் பிடிக்க ஆணையிட்டார், சாபமிட்டார். அப்பேற்பட்ட நவக்கிரகங்கள் வந்து இங்கு உள்ள இறைவனை வந்து வழிபட்டு தியானம் செய்து அந்த நிலையில் வந்து இப்போ இது பண்ணதுனால வந்து தியான நவக்கிரகங்களும் வழிபட்டதுனால இங்கு வந்து நவக்கிரகத்திற்கென்று தனிப்பட்ட சன்னதி வந்து கிடையாது. இவர்கள் அனைவரும் வந்து இப்போ உள்ள சூரியனார் கோயில் இருக்கு இல்லையா, அங்கு அமர்ந்து இங்கு உள்ள பிரணநாதேஸ்வரர் கோயிலை வந்து வழிபட்டிருக்கணும். வழிபட்ட பிறகு இறைவனுடைய அருளால் வந்து சாபம் நீங்கி அந்த இடத்துல வந்து அவங்க எல்லாம் வீட்டில் இருந்ததுனால வந்து அன்றைக்கி வந்து சூரியனார் கோயில் வந்து ஒரு பிரசித்தி பெற்று விளங்குது. இது வந்து ஒரு புறம் இருந்தாலும் குலோத்துங்க சோழனுடைய மந்திரி அமைச்சர் அப்படி அப்படிங்கிற பேரில் உள்ள அலைவாணர் என்ற பேரில் அழைக்கப்படக்கூடிய அமைச்சர் வந்து மன்னருக்கு தெரியாமல் வரிப்பணத்தில் வந்து இந்த ஆலயத்தை கட்டியதாக ஒரு செய்தி இருக்குது. இதை தெரிந்து கோபம் அடைந்த மன்னன் அவரை சிறைச்சேதம் செய்வதற்கு உத்தரவிட்டார். அப்போ அவர் வந்து ஒரு கடைசி வேண்டுகோளாக கேட்பது வந்து, என்னை இந்த ஸ்தலத்தில் தான் அடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு, தகனம் செய்ய வேண்டும். சரி அப்படின்னு சொல்லி மன்னரும் உத்தரவு கொடுத்து விட்டார். அப்படி செல்ல அவரை வந்து அந்த இதெல்லாம் பண்ண பிறகு அவரை வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இதில் இந்த கோயில் வ வாசல் வழியாக தூக்கி கொண்டு போகிறார். ஏன்னா அவருடைய இறுதி வேண்டுகோ இது வேண்டுகோள் அல்லவா. அப்படி செ செல்லும் பொழுது அந்த அலைவாணருடைய மனைவி இந்த ஸ்தலத்தில் உள்ள மங்களாம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டார். இந்த ஸ்தலத்தை கட்டியதுனால தானே எனது கணவருக்கு வந்து இந்த நிலைமை ஏற்பட்டது, அவருடைய உயிரை நீங்கள் கொடுக்க எனக்கு வந்து மாங்கல்ய பாக்கியம் தாருமாறு பணிவோடு ரொம்ப மனம் முருகி அந்த நேரத்தில் வந்து உருக்கத்தோடு வேண்டுனதுனால, பொதுவாக வேண்டுதல் வந்து பல இடத்துல இருக்குது, துயரத்தோடு வேண்டுறது வந்து பலிக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து மிக துயரத்தோட, கணவன் இழந்த துயரத்தோட அவங்க வந்து மங்களாம்பிகை அம்மையை வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பிரார்த்தனையுடைய பலனாக வந்து அம்பலவாணர் வந்து உயிருடன் எழுந்தரிக்கப்படுகிறார். இதை கேள்விப்பட்ட அரசர் வந்து அவருக்கு வந்து சில நற்பணிகளையும் கோயிலுக்கு சில காரியங்களையும் வழங்கியதாக சில செவி வழி செய்திகள் வந்து இதாக இருக்குது. இங்கே ஏற்கனவே சொன்னது மாதிரி நவக்கிரகங்களுக்கு வந்து வழிபட்டு அவங்க தியானம் பண்ணி சாபம் நீங்கிய ஸ்தலங்கிறனால நவக்கிரக சந்நிதி வந்து கிடையாது. இவர்கள் எல்லாம் அருகில் உள்ள பக்கத்தில் உள்ள சூரியனார் கோயிலில் தான் வீற்றிருந்து இங்கே உள்ள ஸ்தலத்தை வந்து வழிபட்டிருக்க வேண்டும். அப்படி வழிபடும் பொழுது அவர்களுடைய சாபங்கள் நீங்கினால வந்து அந்த இது வந்து இதாக கோயிலாக மாற்றப்பட்டது பின்னால் வந்து. அப்போ ஒரே கோயில் இரு இடத்துல இருக்கிற ஸ்தலம் வந்து இந்த ஒரு ஸ்தலத்துக்கு தான் அந்த ஒரு பேர். அதோட இன்னும் ஒரு சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு எல்லா இடத்துலையும் திருக்கல்யாணம் வந்து எப்போ நடக்கும்? பகலில் தானே நடக்கும். இந்த இடத்துல வந்து இரவில் நடக்கும். பங்குனி பிரம்மோற்சவத்தில் பிறகு ஏழாம் நாளில் வந்து திருக்கல்யாண நிகழ்வு வந்து நடைபெறும். அப்படி திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறும் பொழுது இரவு ஆறு மணிக்கு மாப்பிள்ளை அழைப்பு, அதாவது சிவபெருமானை அழைத்து வந்து ஏழு மணி வாக்கில் திருமணம் செய்து வைத்து இரவு திரு கல்யாணம் வந்து நடக்கக்கூடிய தமிழ்நாட்டின் ஒரே கோயில் திருமங்கலக்குடி எனப்படும் ஸ்தலம். இது வந்து பார்த்திங்கன்னு கேட்டிங்கன்னா கும்பகோணத்திலிருந்து பழைய தஞ்சாவூர் மாவட்டம், இன்றைக்கி வந்து கும்பகோணம் மாவட்டம் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பழைய க கும்பகோணத்தில் இருந்து மயிலாடுதுறை போகிற பாதையில் வந்து சூரியனாருக்கு கோயிலுக்கு அருகில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து இருக்குது. ஏறத்தாழ கும்பகோணத்தில் நீங்கள் தங்கி நீங்கள் சென்று தரிசித்து வரலாம். சரி சார், இது வந்து இப்போ எத்தனாவது ஸ்தலம்னு கேட்டிங்கன்னா ஏறத்தாழ பா அந்த இரநூத்தி எழுபத்தி நாலாவது ஸ்தலத்தில் வந்து முப்பத்தெட்டாவது ஸ்தலமாக இது பண்ணக்கூடியது. திருவாடுதுறை ஆதீனம் கர்த்த அவருடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். சரி, இதுக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம பாயிண்ட்டுக்கு வரணும், நம்ம மருத்துவத்தை பற்றி தானே சொல்லிட்டு வர்றோம். இதில் வந்து பார்க்கும்பொழுது கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை பகல் ம உச்சிக்கால பூஜையில் இறைவனுக்கு வழங்கக்கூடிய நெய்வேத்தியமாக கொடுக்கக்கூடிய தயிர் சாதத்தை எருக்க இலையில் வைத்து சாப்பிட்டால் சகல தோல் வியாதிகளும் சகல பீடைகளையும் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது பதினோரு கிழமைகள் பதினோரு வாரங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து செய்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சோம்னா எப்பேற்பட்ட தோல் வியாதியாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்தலத்தோட இறைவன் வந்து பிராணன் கொடுக்கப்பட்டதுனால தான் பிராணநாதேஸ்வரன்னு சொல்லி அழைக்கப்படுறது. எப்பேற்பட்ட கண்டங்கள் இந்த மாதிரியான இது இருந்து அதனால தான் இன்றைக்கி வந்து தாலி மாற்றுறது, தாலி சரடு தானமாக கொடுக்கறது, தாலி இந்த ஜாக்கெட் இந்த மாதிரி பெண்களுக்குள்ள இது அதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இன்றைக்கி இது வீட்டில் இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அப்படின்னா இதனுடைய பவரை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும், சரிங்களா? ஒரு வல்லமை மிக்க ஒரு கோயில். அதுலேயும் வந்து இவர் வந்து சுயம்புவாக உள்ளவர். அதுதான் அதில் ஸ்பெஷல். ஏற்கனவே சொல்லிட்டேன், மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் எல்லாத்துக்கும் பவர் உள்ள பேர் பெற்ற ஒரு கோயில். தனக்கென நவக்கிரகங்கள் வந்து கிடையாது. நவக்கிரகங்கள் வந்து அவுட்டரில் அவங்களுக்குன்னு ஒரு தனியாக உள்ள கோயில். ஒரு கோயில் இரண்டு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பேர். அதே நேரத்தில் இரவில் திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு ஒரு அருமையான ஸ்தலம். பல்வேறு நவக்கிரக தோஷங்கள், இன்றைக்கி எல்லா வியாதிகள், காரியத்தடைகள், நோய்கள், பிணிகள், செல்வ குறைபாடு, வறுமை, வறட்சி, அதாவது தடங்கள், எது கா குழந்தை பேர், திருமண பேர், எல்லாத்துக்கும் காரணம் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நவக்கிரகத்தோட ஒரு ப இது த தடங்கள் தான் நம்ம சொல்லுவோம். அது வந்து இந்த இடத்துல வந்தீங்கன்னா நிவர்த்தியாகக்கூடிய ஒரு ஸ்தலம். இதனுடைய பெருமைகளை பற்றி நம்ம பேசிக்கொண்டே போகலாம். அதற்கான நேரங்கள் வந்து கம்மியாக இருக்கிறனால உங்களுக்கும் புரிஞ்சுக்கிறதுனால இந்த நம்ம வியாதிகள் சம்மந்தப்பட்ட ஸ்த ஸ்தலங்கள் வரிசையில் வந்து முக்கியமான ஒரு இடம், சரிங்களா? அதே நேரத்தில் நீங்கள் குடும்பமாக சென்று தங்கி வழிபட்டு வருவதற்கு ஒரு சிறந்தது. ஏன்னா கண்டிப்பாக உங்கள் வியாதி உங்களுக்கு ஒரு கிரக தோஷத்தினால் மட்டும் வந்திருக்காது. உங்களுடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் இவங்களுடைய தாக்கத்தினால கூட அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் இதாக இருந்தால் கூட சிலவங்களுக்கு மாறி வந்துடும். அதை கூட பிராணனை கொடுக்கப்பட்ட ஒரு சிவபெருமானை கொடுக்கப்படக்கூடிய சிவபெருமான் தான் இங்கே உள்ள சிவபெருமான். அதனால் நீங்கள் தைரியமாக சென்று எந்த தோல் பிரச்சனையாக இருந்தாலும் தங்கி சென்று எந்த ஒரு தலமாக இருந்தாலும் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, தங்கி பாருங்கள். அப்போ தான் அந்த வைப்ரேஷன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அங்கே உள்ள தீர்த்தத்தில் நீராடுங்க. நீராடி நல்ல மனம் உருகி இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய காரியங்கள், அதே நேரத்தில் இந்த தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வேறு ஏதேனும் வியாதிகள் இருந்தால் கூட இது வந்து குணமாக்கக்கூடிய ஒரு இது. தங்குவதற்கு அருகில் தங்குவதற்கு வந்து கும்பகோணத்துலாம் இருக்கிறனால வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு இது முக்கியமான ஒரு ஸ்தலங்க. வாய்ப்பு கிடச்சுன்னா போய் பார்த்துட்டு வாங்க. நான் உங்கள் டாக்டர் குமார். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உதவி பண்ணுமாறு மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.